திரு ராமச்சந்திரன் அவர்கள் இங்கே ஒரு சில நிமிடம் உரையாற்றுவார் பைபிளில் ஒரு கதை ஒன்று நாம் அனைவரும் அறிந்ததுதான் கெட்ட குமாரன் என்ற ஒரு கதை இருக்கிறது அதில் ஒரு அமைதியான அறம் சார்ந்து பொருளீட்டிய ஒரு பெரும் செல்வந்தர் இருக்கிறார் அவருக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள் மூத்தவர் தந்தையின் வழியில் சிறப்பாக அமைதியாக அறம் சார்ந்து பொருளீட்டி மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இளையவர் குறும்புத்தனமாக மேலும் முரட்டுத்தனமாக அடுத்தடுத்து புதிய முயற்சிகளை மேற்கொள்ள நினைத்து அவர் அடுத்தவர்களின் பெயர பேச்சுக்களை கேட்டு புரட்டுக்களை கேட்டு தந்தையிடம் சொத்துக்களை பெற்றுக்கொண்டு வெளியேறி தந்தையிடம் இருந்து தனக்கு தேவையானது பெற்றுக்கொண்டு தனியாக சென்று போராடி தனது எல்லாம் இழந்து மீண்டும் வேறு வழியில்லாமல் ஆரோக்கியம் இழந்து அறிவை இழந்து இறுதியில் வேறு தந்தையிடமே வந்து சரணா சரணாகதி அடைவது போல நாங்கள் சில கதாசிரியர்களின் புரட்டுக்களை கேட்டு வேறு வழி இல்லாமல் எங்களது காலத்தை வீணடித்து மீண்டும் தந்தையிடமே சரணாகதி அடைந்த அந்த மகனைப் போல நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம் தாயுள்ளத்துடன் எங்களை அரவணைத்து எங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக வழங்கி எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் குறித்து தொடர்ச்சியாக சிலர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் பெரியார் குறித்து கருத்து முரண் இருக்கிறது பெரியார் குறித்து விவாதங்கள் இருக்கலாம் ஆனால் பெரியாரை சிதைக்க வேண்டும் என்று நினைப்பதை முற்றிலும் நாங்கள் ஏற்க மாட்டோம் அது யாராக இருந்தால் எதிர்த்து நிற்போம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு நேரம் கருதி பெறினேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக தன் கழகத்தில் இணைந்த ஒரு சார்பில் பார்வையின் அவர்கள் இப்பொழுது ஒரு இயக்கத்திற்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது ஒன்று கொள்கை ரெண்டாவது காரியம் அதன் மூலமாக அதை மக்களிடம் விதைத்து அதன் மூலம் நாம் அறுவடை செய்கிற அதிகாரம் நாம் இரண்டாவது காரியம் நடக்கவே நடக்காது என்று தெரிஞ்சும் சரி கொள்கை ஒன்று தமிழ் தேசியம் தமிழர் தமிழர் நலன் அப்படிங்கிற ஒரு கொள்கைக்காக ஒரு நாளுமே அதிகாரத்துக்கு போக மாட்டோம் அப்படின்ற தெரிஞ்சும் சுயநலமின்றி தன்னலம் பாராது குடும்பம் நலத்தை கூட விட்டுவிட்டு வயது பொருளாதாரம் மரியாதை அனைத்தையும் இழந்து நாம் ஒரு இயக்கத்தில் பயணித்தோம் எல்லாருக்கும் தெரியும் அது ஆனால் சில காலங்களாக ந ஒரு சில ஒரு சில வருடங்களாக நாம் பயணித்து வந்த அந்த திசை தடுமாறி இந்துத்துவ கொள்கைகள் செல்ல ஆரம்பித்தது அப்பொழுது நாம் நம்முடைய தரமற்ற அந்த தகுதியற்ற தலைமையிடம் சொல்ல முற்படும் பொழுது நமக்கான ஸ்கோப் அங்கே வாய்ப்புகள் இல்லாமல் போணுச்சு அப்போ நம்ம மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்தும் போது அங்கே சுயமரியாதை நமக்கு கெடுது நீங்கள் இதை குறித்து பொழுது திமுக தான் நம்ம இயக்குகிறது அதாவது அதிகாரத்தையோ அங்கீகாரத்தையோ ஒரு சுயமரியாதையை கேட்கும் பொழுது திமுகவின் கைகூலி நீ திமுக தான் ஒன்று இயக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது சொல்லி நம்மளை வெளியனுப்ப முயற்சி பண்ணுறாங்க அப்போ நாம ஒரு சிந்தனைக்கு வரோம் அப்போ நமக்கு ஒரு சுயமரியாதையோ தன்மானத்தையோ இந்துத்துவ எதிர்ப்பையோ நம்ம பேசணும்னா அப்போ நமக்கு திமுக தான் சரியான இடம்ங்கிறத நமக்கு சொல்கிறாங்களா அப்போது அப்படிங்கிறத நம்ம யோசித்து நம்முடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க நம்மளுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தோம் ஐயா சிபா ஆதித்யனாக இருக்கட்டும் ஆதித்தனாராக இருக்கட்டும் ஐயா பாண்டியனாரா இருக்கட்டும் இவங்கெல்லாம் நமக்கு சரியான இடம் எதுன்னு தெரிஞ்சு சரியான இடமான இந்த திராவிட இயக்கத்தில் தான் வந்து தன்னை கரைச்சிக்கிட்டாங்க அதே மாதிரி நாமளும் வேறு வழி இல்லை இனிமேல் நாம் வந்து ஒரு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் நல்ல சித்தாந்தம் ஆனால் அதற்குள்ளே அதுக்கு அதை பற்றி பேசி ஒரு இந்துத்துவ கொள்கைக்குள்ளே நம்மளை கொண்டு போகும் பொழுது இனிமேல் நம்ம சுதாரிக்கணும் ஏன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகமாக குருதி கொடை ரத்தத்தை கொடுத்து நம்ம அந்த கட்சி அந்த இயக்கத்தை நம்ம வளர்த்துருக்கோம் என் தம்பி இங்கே என் கூட வந்திருக்கான் ராமகிருஷ்ணன் அவன் தான் குருதி கொடை மாவட்ட செயலாளராக இருந்தான் போன வருடம் அதிகமாக நம்ம ரத்தம் கொடுத்துருக்கோன்னு சொல்லி அவார்டெலாம் வாங்கியிருக்கிறான் அதே மாதிரி நம்ம வந்து நம்ம உணர்ந்துக்கிட்டு வந்த தடவை இனிமேல் நம்ம சரியான இடத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற திருப்தி வந்திருக்கு எப்படி அங்க நாங்கள் ரத்தத்தை கொடுத்து வளர்த்தோமோ அதே மாதிரி உயிரை கொடுத்து இந்த திராவிட இயக்கத்தை காப்பாத்தோம் உறுதி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் எங்களுடைய மாநகராட்சி சுப்பிரமணியன் அவர்களுக்கும் அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகிற நன்றி வணக்கம்